வணக்கம், நான் உங்கள் ராகவ்குமார். இது DBICA athirvugal. மீண்டும் ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா dna. டிஎன்ஏனா உங்களுக்கு தெரியும், இது ஒரு அறிவியல், நம்ம உயிரியல் சம்மந்தமான ஒரு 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 வார்த்தை. இது வந்து நம்ம படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த dna அப்படிங்கிற படம் யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, ஒரு நாள் கூத்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண nelson venkatesan இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. atharvaa, நம்ம நிமிஷா இவங்கெல்லாம் இந்த படத்தில் வந்து முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
பொல்லாரின் உள்ளத்தில் தீமையின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது.
இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம atharvaa வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிடுது. அதனால் வந்து குடிச்சிக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி மோசமான பிஹேவியரில் இருக்கார். அவர் வீட்டுக்கே வந்து இவரை பிடிக்கல. ஆனால் இவருக்கு வந்து கல்யாணம் பண்ணணும். ஏன்னா இவர் தம்பி வந்து நல்லா நல்லா ஒரு நல்ல ஒரு பெரிய ஆளாக இருக்கார். தம்பி ஆல்ரெடி ஒரு லவ்வில் கமிட்டடாக இருக்கார். தம்பிக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக அண்ணனுக்கு அவசர அவசரமாக ஒரு பொண்ணு பார்க்குறாங்க. இவருக்கு வந்து யாருமே பொண்ணு கொடுக்க ரெடியாக இல்லை. அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம நிமிஷா வந்து கொஞ்சம் அவங்களுடைய கேரக்டர் என்னென்னா, அவங்க கொஞ்சம் புத்தி சுவாதியம் இல்லாதவங்க. புத்தி சுவாதியம் இந்த சென்ஸ் வந்து கொஞ்சம் அவங்க வந்து என்னென்னா ஒரு ஒரு வெகுளின்னு சொல்லலாம். எந்த இடத்துல எப்படி பேசணும்னு தெரியாது. இவங்களை தான் வந்து இவங்களை அவங்க வந்து பார்க்குறாங்க. இந்த ரெண்டு வீட்டுக்கும் பிடிச்சி போயிடுது. அதனால் வந்து அந்த பொண்ணை வந்து இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்படியே அழகாக இந்த குடும்பம் போயிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்க ஒரு சுச்சுவேஷனில் ஒரு 10 இவரும் திருந்திடுறாரு. இவர் குடிப்பழக்கத்தை விட்டுறாரு. நல்ல ஒரு வேலைக்கு போகிறாரு, மார்க்கெட்டிங் சம்மந்தமான வேலைக்கு இந்த மாதிரி போயிட்டு இருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு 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 வருஷமோ இல்லை 11 மாதத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை பிறக்குது. ஸோ குழந்தைகளுக்கான ஏற்பாடுகள், குழந்தை கர்ப்பமாக இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துக்கிறதெல்லாம் பண்ணுறாங்க. குழந்தை வந்து பிறக்குது. குழந்தை பிறந்த உடனே பக்கத்தில் வந்து அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த ஹாஸ்பிட்டல் லேடி டாக்டர் குழந்தைய வந்து நிமிஷா பக்கத்தில் கொண்டு வந்து காட்டுறாங்க. சரி, நாங்கள் வந்து திருப்பி க்ளீன் பண்ணிட்டு கொண்டு வர்றேன். திருப்பி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி குழந்தைய கொடுக்குறாங்க.
பொண்ணுங்களுக்கு வரன் அமையறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உன்ன மாதிரி உதவாக்கற நாயை நம்பி எவனா வருவான்?
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு தானே?
திருப்பி குழந்தைய கொடுக்கும்போது நிமிஷா சொல்கிறாங்க, இது என் குழந்தை அல்ல அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு ஷாக். என்னம்மா இது உன் குழந்தை தானே அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. இல்லை, இது ஏன் குழந்தை இல்லை அப்படின்னு வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிமிஷா வந்து ஆல்ரெடி புத்தி சுவாதியம் இல்லாதவங்க, அதனால் ஏதாவது புத்தி பேதலிச்சு தான் இப்படி சொல்கிறாங்கன்ட்டு எல்லாருமே யாருமே நம்ப மறுக்கிறாங்க. ஆனாலும் எல்லாருமே அப்படி சொன்னாலும் அவருடைய கணவரான atharvaaவுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு போயிட்டே இருக்குது. இவங்க நம்ம ஒய்ஃப் நிமிஷா சொல்கிறது கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, இதை dna டெஸ்ட் எடுத்து பார்க்குறாரு. dna டெஸ்ட்டை இல்லீகலாக எடுக்கிறார். அதாவது கவர்மெண்ட் மூலமாக போகாமல் அதுக்கப்புறம் வந்து நேராக வந்து கொச்சினில் இருக்கக்கூடிய சில 2 சென்டரில் போய் வேறு வேறு இடங்களில் போய் அவர் dna டெஸ்ட் எடுக்கிறாரு. டிஎன்ஏயோட ரிசல்ட் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவங்களுக்கு பிறந்த குழந்தை அல்ல அப்படின்ற மாதிரி dna ரிசல்ட் வருது. அதுக்கப்புறம் இவர் போலீஸில் கேஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ்காரங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் விசாரிக்கிறாங்க. உடனே இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி முழுசாக அந்த dna டெஸ்ட்டை நீங்கள் நம்ப முடியாது, நீங்கள் தைரியமாக நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறதா இருந்தால் போங்க அப்படிங்கிறாங்க. உடனே கோர்ட்டுக்கும் இவங்க போகிறாங்க. கோர்ட் என்ன சொல்லுது, இந்த கேஸை வந்து நடத்துது.
ப்ரீவியஸா மென்டல் இல்னஸ் இருந்ததா?
கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி ஒண்ணும் இல்லை டாக்டர்.
என் குழந்தைய பார்க்கணும்.
திவ்யா வா.
என் குழந்தைய பார்க்கணும்.
திவ்யா.
இன்பிட்வீன் டைம் இந்த குழந்தை என்ன ஆச்சு அப்படிங்கிறத atharvaa என்ன பண்ணுறாரு, போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஏட்டையாவாக இருக்கக்கூடிய நம்ம பாலாஜி சக்திவேலோட சேர்ந்து தேடுறாரு. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சில இன்ஃபர்மேஷனை தேடிட்டு போய் ஒரு இடத்த பிடிக்கிறாரு. அது நரபலி கொடுக்குற இடம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இருக்க சில குழந்தைகளை இவர் காப்பாற்றுறாரு. ஆனால் அங்கே இந்த குழந்தை வந்து இல்லை. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு தேடுறாரு. தேடும்போது சில சில இன்ஃபர்மேஷன் கிடைக்கல. சில பேரை வந்து அவர் சந்திக்கிறாரு. கடைசியில் ஒவ்வொரு துளியாக பிடிச்சி கடைசியில் ஒரு இடத்துல வந்து ஒரு பாயிண்ட் கிடைக்குதா என்ன அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. அதாவது படத்தில் முதல் 10 நிமிஷமே இந்த படத்துக்கான லீடை வந்து டைரக்டர் கொடுத்துட்றாரு. அதாவது என்ன, முதல் 15 நிமிடம் என்பது நாம் வந்து கதைக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சில வேலைகளை இந்த டைரக்டர் வந்து பண்ணிடுறாரு. இந்த படம் அடிப்படையில் நிறைய த்ரில்லர் மூவி வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சஸ்பென்ஸ் த்ரில்லர் வந்திருக்கு, அதே மாதிரி வந்து ஒரு ஒரு என்ன சைக்கோ த்ரில்லர் வந்திருக்கு, செக்ஸ் த்ரில்லர் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து வந்திருக்கு. இது வந்து மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் படம். மெடிக்கல் கிரைம் த்ரில்லர்ன்றது அதிகமாக நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா இதை பற்றி எடுக்கணும் அப்படின்னாலே இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொஞ்சம் சயின்டிஃபிக்கலான விஷயங்கள், ஹாஸ்பிட்டலில் நடக்கக்கூடிய நடைமுறைகள், இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த படத்தை வந்து இந்த ஸ்கிரிப்டை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். இந்த படத்துடைய டைரக்டர் nelson venkatesan ரொம்ப அழகாக இதை வந்து நல்லா வந்து ஒரு டீட்டெயிலிங்காக புரிஞ்சு நல்லா வந்து ஸ்டடி பண்ணி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. இந்த படம் வந்து apart from the medical crime thriller, இதுக்குள்ளே ஒரு எமோஷனல் சென்டிமெண்ட் இருக்குது. அது என்னென்னா, அந்த குழந்தைகள் என்ன மாதிரியான தேவை, குழந்தைகள் எப்படி நமக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த 10-15 வருஷத்துக்குள்ளே முக்குக்கு முக்கு ஃபெர்டிலிட்டி கிளினிக் வந்துருச்சு. சாதாரண ஒரு தலைவலி காய்ச்சலுக்கு டாக்டருக்கு போகிற மாதிரி எல்லா இடங்கள்லையுமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருத்தரித்தல் மையங்கள் இருக்குது. ஆனால் இதே இந்தியாவில் நம்ம நாட்டில் தான் இன்னொரு ஒரு பக்கம் வந்து ஆதரவற்ற குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இன்பிட்வீன் கேப்பை வந்து நம்ம கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக எந்த ஒரு முயற்சியுமே நம்ம எடுக்கிறதே இல்லைன்றதை டேரக்டர் சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு வந்து குழந்தை இல்லையேன்னு போகிற தம்பதிகள் ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு பக்கம் கோயிலுக்கும் போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து குழந்தைகள் தனக்கு அப்பா அம்மா வேணும்னு நினச்சிட்டு ஆதரவற்ற குழந்தைகள் ஒரு பக்கம் வந்து நிறையவே இருக்காங்க இந்தியாவில். ஏன் இந்த இரண்டு இணைப்புகளும் இணையவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த தத்தெடுக்கிற சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ப்ராசஸாக இருக்குது. அது ஈஸியாக எடுக்கவும் முடியல. இதுவும் ஒரு நடைமுறை சிக்கல் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து சொல்லியிருக்கார். ரொம்ப யோசிக்க வைக்கிது இந்த இடம் இந்த படத்தில்.
ஜெயிலிருந்து எவனா வந்திருக்கானான்னு பார்த்தியா?
ஸ்கெட்சு போடுறது, பிளான் போடுறது ஜெயிலில் தான் நடக்கும்.
தொழில் முறையாக செய்கிறவன் இதை செய்யலை சார்.
இந்த விஷயத்தை நம்ம எளிமையாக கடந்து போக முடியல. ஏன் செய்யக்கூடாது? இயல்பாகவே வந்து ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குன்னா அந்த தண்ணீர் இன்னொரு இடத்துக்கு போகிறது தான் முறை. சாப்பாடு நம்மக்கிட்ட அதிகமாக இருந்தால் இன்னொருத்தருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும் இயல்பாக. ஏன் குழந்தைகள் இல்லாதவங்க, குழந்தைகள் அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை ஏன் தத்தெடுத்துக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த படத்துக்குள்ளே ஒரு இந்த மெடிக்கல் கிரைம் த்ரில்லருக்குள்ளே ஒரு கேள்வியும் இந்த படத்தில் வந்து உள்ளே வச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருமே நல்லாவே நடிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபஸ்ட்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறது நிமிஷா அவங்களுடைய கேரக்டர் தான். மலையாளத்தில் சில படங்கள் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா வந்து தன்னை வந்து ஒரு ஒரு பைத்தியம்னு சொல்லி எல்லோரும் கிண்டல் பண்ணும்போது கொஞ்சம் எமோஷனலாக நடிக்கிறதும், இது என் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி துள்ளி குதிக்கிறதும், அது கோவப்படுறதும் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தை பிறக்கிற சீன் இருக்குது, அது ரொம்பவே நல்லா எடுத்திருக்கு. அது இவங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. உண்மையாக ஒரு தாய்க்கு வந்து அந்த நேரத்தில் என்ன மாதிரி பிரசவ வலி இருக்குமோ அதை நல்லாவே அந்த டேரக்டரும் நல்லா அதை எடுத்திருக்காரு. இவங்களும் அதை உள்வாங்கி நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் நிறையா வர்ற நம்மளுடைய பாலாஜி சக்திவேல் டேரக்டர் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. ஒரு ரிட்டையர் ஆக ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு ஏட்டையா எப்படி நடந்துப்பார் அப்படிங்கிறத ரொம்ப நல்லா காட்டியிருக்காரு அந்த படத்தில். அதே மாதிரி நம்ம atharvaaக்கு வந்து ஒரு கம்பேக்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் ஒரு ஓரளவுக்கு அவருக்கு வந்து ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக கரெக்டாக கேரக்டரை சூஸ் பண்ணி நடிச்சிருக்காரு. தேவையில்லாத ஆக்ஷன் இருக்குது, ஆனால் தேவையில்லாத ஆக்ஷன் இந்த படத்தில் இல்லை. இயல்பாகவே அந்த கதை வந்து ஒவ்வொரு காட்சியிலும் சில பேர் அந்த கதையை நடத்திக்கிட்டு போகிறாங்க. ஒரு சில இடத்துல நிமிஷா நகர்த்திட்டு போகிறாங்க, அப்புறம் பாலாஜி சக்திவேல் நடத்திட்டு போகிறாரு, atharvaaவும் நகர்த்திட்டு போகிறாங்க. கதை என்பது அது இயல்பாகவே பயணிக்குது. ஒவ்வொரு சீன்லையும் ஒவ்வொரு கேரக்டர் அதை நகர்த்திட்டு போகிறாங்க. atharvaa தான் இந்த படத்தை நகர்த்தணுன்ற பிடிவாதம் பிடிச்சி அவர் எதுவுமே பண்ணலை டேரக்டர். கரெக்டாகவே அந்த படம் இயல்பாகவே நல்லா போயிட்டுருக்கு. எல்லா கேரக்டரும் செலக்டிவாக அவர் பண்ணியிருக்காரு. எஸ்பெஷலி சேத்தன் நல்லா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ரமேஷ் திலக் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா கேரக்டருமே கரெக்டாகவே பண்ணியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக இது வந்து தமிழில் ஒரு வித்தியாசமான ஒரு படம். அதிகமாக நம்ம யோசிச்சதில்லை. இந்த கான்செப்டில் நம்ம வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டது, நம்மளை சுற்றி இந்த விஷயங்கள் நடக்குது. அதாவது நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவில் பிற மாநிலங்களையும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தைகளை வந்து திருடுறது அதிகமாக இருக்கும். அதை போலீஸ்காரங்க சில நேரங்களில் அதை கண்டியும் பிடிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த படத்தில் பேசப்படுது. ஏன் பர்டிகுலராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் குழந்தைகளை திருடுறாங்க, இந்த குழந்தைகள் எங்கே போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருது. யார்கிட்ட இருந்து இந்த குழந்தைகள் திருடப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த படத்தில் லைட்டாக டச் பண்ணியிருக்காரு. இந்த குழந்தைகளை திருடக்கூடிய கேரக்டராக வரக்கூடிய ஒரு பாட்டி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப அம்சமாக இருக்குது அந்த படமெல்லாம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் பாலாஜி சக்திவேல் வந்து சில விசாரணைகள் பண்ணுவார். அந்த சீன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு டைலாக் வருது, இந்தியாவில் வந்து பணம் இல்லை, இல்லை படிப்பு இல்லை, வசதி இல்லைன்னா கூட நம்ம நாட்டில் மற்றவங்க பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதை வந்து பல கேள்விகள் கேட்பாங்க. கல்யாணம் ஆச்சுன்னா கொஞ்ச நாளில் வந்து உனக்கு எப்பப்பா வீட்டில் விசேஷம் ஏதாவது உண்டான்னு கேட்பாங்க. குழந்தைகள் இல்லைன்னு அடுத்தது நீ இந்த மருந்தை சாப்பிடு, அந்த மருந்தை சாப்பிடு, இந்த சாப்பாடை சாப்பிடு, அந்த கோவிலுக்கு போ, அந்த டாக்டரை பாரு, பரிகாரம் பண்ணுன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்தியாவில் குழந்தைகள் பெற்றுக்கிறது என்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் அல்ல, தமிழ் சமுதாயத்தினுடைய ஒரு கொடுக்கக்கூடிய நெருக்கடி அப்படிங்கிறதும் இந்த படத்தில் வந்து இருக்குது. இது மேலை நாடுகளுக்கு பொருந்துற படம் இல்லை, இது இந்திய சமூகத்திற்கான ஒரு படம். அது வந்து மெடிக்கல் கிரைம் த்ரில்லர்ன்ற ஒரு ஜேனருக்குள்ளே இவ்வளோ விஷயத்தை வந்து டேரக்டர் கொடுத்துருக்காரு. nelson venkatesan ஒரு முக்கியமான டேரக்டர் தான் தமிழ் சினிமாவில். ஒரு நல்ல நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு. தொடர்ந்து இதே மாதிரி நல்ல கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் படம் எடுத்தாருன்னா கண்டிப்பாக ஒரு முக்கியமான இயக்குனராக மாறுவார். அவர் என்றைக்குமே வந்து ஹீரோவுக்கு கதை சொல்கிறேன்னு போயிடக்கூடாது, கதைக்கான ஒரு களத்தை அவர் தொடர்ந்து பண்ணணும். இதே மாதிரி பண்ணாருன்னா கண்டிப்பாக வந்து இந்த தலைமுறையில் ஒரு நல்ல இயக்குனராக அவர் வந்து கண்டிப்பாக வருவார். 2005 நீங்கள் பார்த்துருப்பீங்க குடும்பஸ்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி, அதே மாதிரி வந்து நிறைய படங்கள்லாம் வந்து இப்போ ஒரு சில படங்கள் வந்து சக்ஸஸாக வந்திருக்கு. அந்த லிஸ்ட்டில் இந்த dna படமும் சேர்ந்துருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக படத்தில் இசை வந்து நல்லா இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இறுதி காட்சியில் வரக்கூடிய அந்த ஒரு கோவிலில் வரக்கூடிய இசை வந்து ஒரு கைலாய வாத்தியம்னு சொல்லுவாங்க, அது நல்லா பயன்படுத்தியிருக்காங்க கிளைமேக்ஸில். படத்தில் எடிட்டிங் ரொம்ப நல்லா இருக்குது, ஒளிப்பதிவு ஓரளவு நல்லா இருக்குது, எடிட்டிங் வந்து அதை விட நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த படத்தை எல்லாருமே பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம் என்பதை தாண்டி இது ஒரு பாடமும் கூட. நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களிடம் விடைபெறுவது தீபிகா அதிர்வுகளுக்காக ராகவ்குமார்.